Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் நம்ம மயில் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக பிள்ளைகளுக்கு ரைம்ஸ் மட்டுமே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பெருசாக எதுவும் தெரியல போல் லெசன் எடுக்கிறதுக்கு, இல்லை பயமா, உங்கள் மருமகளை பார்த்தா எனக்கு பெருசாக படிச்சிருக்காங்க, அதுவும் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் மாதிரிலாம் தெரியவே இல்லை அப்படின்னு பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க. அது பெரிய படிப்புன்னு எனக்கு தெரியும், ஆனால் அது படித்தவங்களுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்குமா அப்படின்றாங்க. ஆமாம், எனக்கு என்னமோ அந்த பொண்ணு அவ்வளோ படிச்சிருக்குதான்னு தெரியல, ஒருவேளை நீங்களே தெரியாமல் இதை கட்டிட்டு வந்துட்டீங்களான்னு, நீங்கள் கொடுக்குற அந்த வேலைக்கு இந்த கேள்வியெல்லாம் கேட்பீங்களா, என் மருமகளை அவமானப்படுத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையே தேவையில்லைன்னு பாண்டியன் சொல்லிடுறாரு. மயிலுக்கு இதில் சந்தோஷம்தான். அதுக்கப்புறமா அவங்க அம்மாவையும் அப்பாவையும் வர சொல்லியிருக்காரு மயிலுக்கே தெரியாமல். எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்ட்டு. ஏன்னா பாண்டியனோட சந்தேகம் என்னென்னா, அவர் வந்து ஸ்டார்டிங்லேருந்து ஸ்கூலுக்கு வேலைக்கு போக சொன்னதில் இருந்து மயிலோட வீட்டில் இருக்கிறவங்க மயில் அவங்க எல்லாரும் நடந்துக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி பார்க்குறாங்க. அவங்களுக்குமே அந்த சந்தேகம் வந்திருக்கு. ஸோ பாண்டியன் வந்து அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு, நிஜமாவே மயில் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் தான் படிச்சிருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் இப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் உங்ககிட்ட தனியாக பேசணுன்னு தான் இதை வர சொன்னேன், ஆனால் வீட்டில் எல்லாரும் இருக்காங்க, அதனால தான் இங்கே இந்த இடத்துக்கு தனியாக கூப்பிட்டு பேசுகிறேன் அப்படின்னு மயிலையும் கூப்பிட்டு கேட்குறாங்க. எதுவாக இருந்தாலும் என்கிட்ட உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு. இப்போவாவது அவங்க உண்மையை சொன்னாங்கன்னா தப்பிச்சிடுவாங்க. சொல்கிறாங்களா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.